ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து நம்ம இன்றைக்கி பேச போகிறது Sugar பஞ்சாயத்து பற்றி தான் பேச போகிறோம். அது Sugar பஞ்சாயத்தில் ஆரம்பித்து தயிர் கேட்டு அதுக்கப்புறம் பருப்பு வரைக்கும் போயிடுச்சு. எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போடுங்க. லைக் போட்டால் தான் மக்களே வந்து மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண வீடியோஸும் அதுதான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வந்து லைக் போடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். இது வந்து ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா தான் இதை ஆரம்பித்து வச்சாங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் பின்னாடி எப்படியும் வந்து சாச்சனா வந்துடுறாங்க. அது அவங்க இன்டென்ஷன் ஆரம்பிக்கலாங்க ஆரம்பிக்கிறாங்களா இல்லை அவங்க ஆரம்பிக்கிறதுனால மற்றவங்களது அதில் இன்வால்வ் ஆகிடுதா அப்படின்னு தெரியல. அது அந்த ஃப்ளோவில் அது அப்படி தான் வந்துடுது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு எப்பவுமே அந்த Sugar வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிடணும் போல் இருக்கும். நம்மளுக்கே தெரியும், எப்போ பார் வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இப்போ நான் இன்றைக்கி Sugar வந்து காலைல காஃபிக்கோ பாலுக்கோ போட்டுக்கலாம் அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா எனக்காக எடுத்து வச்சுக்கலாமா ஒரு ஸ்பூனுன்னு ஆரம்பிக்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நீ நேற்று போட்டியா இன்றைக்கி போட்டிங்க, அப்போ தர்ஷிகா தான் வந்து கிச்சன் இன்சார்ஜ்னால அவங்க சொல்கிறாங்க, காலையில் போட்டால் நான் இப்போ ஈவினிங் போடல, நம்ம காலைல போட்டல அவள் தான் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு காலைல வந்து அது இருந்த மாதிரி, அப்போ ராணவ் தான் கேட்குறேன், ரயான் தான் போட்டு கொடுத்துருக்காரு போல். இல்லை இல்லை போட்டாங்க அவங்களுக்குன்னா, இல்லை எனக்கு அது இருந்த மாதிரியே தெரில, அதாவது கம்மியாக போட்டிருப்பாங்க போல், இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டிருப்பாங்க போல், அது போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் தனித்தனியாலாம் வைக்க முடியாது, எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற போது ரயான் சொல்கிறாரு, இல்லை போட்டது தான் உனக்கு, உனக்கு போட்ட மாதிரி தான் இன்னொருத்தவங்களுக்கும் பால் குடிக்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்தது, அவங்க அப்படியே தான் குடிச்சாங்க, நீ வந்து எக்ஸ்ட்ரா கேட்டதுனால அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. அப்போது இந்த சுகருக்கு இப்படின்னா இப்போ அவங்கவுங்க வந்து தனித்தனியாக ப்ரிஃபர் பண்ணால் என்ன பண்ணுறது? அவங்க அவங்க அப்பப்போ கொடுக்கும்போது அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோங்க, இது தனியாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு கேரி பண்ணணும், கேரி ஃபார்வர்ட் பண்ணால் அது சரியாக வராது, தனித்தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு தர்ஷிகா சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போனா வந்துட்டு இது நீங்கள் அன்றைக்கி நாலு கிளாஸ் பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தர்ஷிகா வந்து சாச்சனா கேட்குறாங்க. த தர்ஷிகா சொல்கிறாங்க, அதுனா நான் எனக்கா எடுத்துக்கிட்டேன், அது என்னோடது ஷேரும் போட்டு நான் வந்து எல்லாருக்கும் சேர்த்து தான் பிரெட் அல்வா கலர்னேன். இல்லை இல்லை அதான் எடுத்துக்கிட்டீங்களா அதான் சொன்னேன், அது ஒன்றும் நான் வந்து பர்சனலாக எடுத்துக்கல, அது எப்படிங்க அவங்க எடுத்து அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்கன்னும் போது அது கணக்கில் வராதுல்ல. இப்போ நீங்கள் கேட்குறது உங்கள் உங்களுக்கு பர்சனல் கேட்குறீங்க. அதுக்கு தர்ஷிகா ரொம்ப சரின்னு நான் சொல்ல வரல, அது திருட்டு கும்பல் பிரியாணிலாம் அவங்க தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. ஏன் இந்த அந்த சண்டே நைட் எபிசோட்லேயுமே வந்து தீபக் கேப்டன்ஸ் இருக்கிற வரைக்குமே நைட்டு உட்காந்து அந்த என்னது தயிர் எடுத்து சக்கரை போட்டு சௌந்தர்யாவை கூப்பிட்டு விஷால் தான் கொடுத்தா கூ எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்பூனு தயிர் ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு பவுல் எடுத்து போடுறதெல்லாம் நம்மளுக்கு வீடியோவில் காமிச்சாங்க சண்டே நைட் நடந்ததெல்லாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாருக்கும் சக்கரை ஓகேவான்னு அதில் சௌந்தர்யாவும் தான் இப்போ இன்றைக்கி இந்த பிரச்சனையில் வர சௌந்தர்யாவும் அன்றைக்கி நைட் வந்து யாருக்கும் தெரியாமல் தயிர் போட்டு சக்கரை சாப்பிட்றாங்க. அதில் தான் வந்து தர்ஷிகா எக்ஸாம்பிளுக்கு சொல்லும்போது இப்போ தயிர் எடுத்து சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சுகருக்கு நீ அப்போ கேட்கலாம், பட் ஆனால் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் தனித்தனியாக வந்து அவங்க ப்ரிஃபரன்ஸ் வைக்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தர்ஷிகா சொல்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு அது சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி அவங்க அடிக்கடி அதை பண்ணுறதுனால அடிக்கடி தயிர் வந்து கிச்சனில் அவங்க நைட்டு இருந்தாலே அந்த கும்பல் எடுத்து வச்சு தயிர் எடுத்து வச்சு சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க போல இருக்குது. இதை தான் வந்து அவங்க எக்ஸாம்பிளுக்கும் சொல்கிறாங்க. அதில் அதில் இன்வால்வ் ஆன சௌந்தர்யாவும் அங்கே தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து சாச்சனா வந்து அந்த பால் விஷயம் தர்ஷிகாவை சொன்னோன்னே அந்த விஷயத்தில் அது தர்ஷிகா செஞ்சது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க எல்லாருக்கும் தான் அந்த பிரெட் அல்வா கிளறி கொடுத்துருவா, அப்போ எல்லாருக்கும் அது பொதுன்னு ஆயிடுச்சு. அப்போ பொதுனானது எப்படி நீ எந்துன்னு சொல்லுவ அப்படின்னு தர்ஷிகா கொஸ்டின் பண்ணோன்னே சாச்சனா ஒன்றும் சொல்லலை, இல்லை அதான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சுகருக்கு இப்படி ஆரம்பிக்குது. இப்போ இதே இடத்துல வந்துட்டு Manjari என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் இப்போ எல்லாருமே இங்கே ஹெல்த் மிக்ஸ், நான் காலையில் காஃபி டீ அப்படின்னு ரெண்டு ரெண்டு பண்ணுறதுக்கு ஒன்று காஃபி இல்லை ஹெல்த் மிக்ஸ் இல்லை டீ இல்லை ஹெல்த் மிக்ஸ் நெக்ஸ்ட் வீக்லேருந்து கா க்ராசரிஸ் அப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண்டினியூஸாக நடக்கல போல், அப்பப்போ விட்டு விட்டு நடந்துச்சு போல இருக்குது. அது வந்து நம்மளுக்கு விட்டு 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 தான் காட்டியிருக்காங்க அந்த டைம் போட்டு போட்டு. அப்போ அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் ஹெல்த் மிக்ஸு, அப்புறம் ஏதாவது ஒரு காஃபி இல்லைனா டீ, டீ இல்லை ஹெல்த் மிக்ஸ், காஃபி இல்லை ஹெல்த் மிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து அப்படி க்ராசரி பிளான் பண்ணிக்கோங்க, ரெண்டுமே வேணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க கேட்டதில் உனக்கு ஒன்றும் தப்புன்னு தோணலைங்க Manjari கேட்டதில். ஆக்சுவலி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து சாச்சனா வந்து அந்த சுகருக்கு கேட்டாங்க, ரைட்டுங்களா. இப்போ காலையில் அருணுமே விஷால் கேட்டேன், நான் காலையில் மா பால் குடிக்கல, அதுக்கு பதில் எனக்கு ஈவினிங் அந்த பால் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்குறாரு. இது இவங்க பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான அந்த ட்ரிங்க் பற்றி தான் பேசுகிறாங்க. டீ, காஃபி, பால் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அதுக்கப்புறம் அந்த பால் குடிக்காதவங்களுக்கு அந்த தயிர், அதாவது தயிர் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மட்டும்தான். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இங்கே பதினேழு பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் காஃபி குடிக்கிறாங்கன்னா ஏழு பேர் வந்து ஹெல்த் மிக்ஸ் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, டீ இல்லைனா ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு. இப்போ இதில் தயிர் அப்படின்னு வரும்போது அது என்னோட ப்ரிஃபரன்ஸ் மட்டும் தானே, ஒருத்தருக்கு மட்டும் தானே வரும். ஸோ அதை நான் ரிக்வஸ்ட்டாக கே கேட்குறேன், ஜஸ்ட் I'm asking அப்படின்னு தான் அவங்க சொல்லி கேட்குறாங்க. கொடுத்தே ஆகணும்னு அவங்க சொல்லவே இல்லை. சாச்சனை மாதிரி உட்காந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லவே இல்லை. ஜஸ்ட் I'm asking அப்படின்னு தான் சொல்லி ரிக்வஸ்ட்டாக தான் வைக்கிறாங்க கிச்சன் டீம் கிட்ட. அதுவும் அவங்க ஏன் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி வந்து நான் வந்து சப்ளிமெண்ட் எடுப்பேன், ப்ரோட்டீனாவோ கால்சியமாவோ. இப்போ அப்படி பார்த்தா நான் வந்து பாலோ தயிரோ எடுத்துக்கணும், பால் எனக்கு வந்து பிடிக்காது ஸ்மெல்லு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எனக்கு நான் டெய்லியாக அது குடிக்க மாட்டேன் பால் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த பால் எனக்கு கொடுக்க வேண்டியது பால் கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து அதில் உர ஊற்றிட்டு அது வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, இந்த தயிர் ஆக்கிட்டு நான் வேணும்னா இப்போ சாப்பிட்டுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்களே தயிரும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க அந்த பாலை வச்சுட்டு. அப்போ வந்து அது அது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறாங்க. அது அதுவும் நான் அந்த ப்ரோட்டீன் கால்சியம் ஏதோ ஒன்று எடுத்துக்கணுன்ற பட்சத்தில் என்னால் பாலாக குடிக்க முடியாது, எனக்கு பிடிக்காது அப்படிங்கும்போது சொல்கிறாங்க. இப்போ இதில் சௌந்தர்யாவும் அந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கான ஷேரை வந்து அவங்க காஃபியாக டீயோ எது வாங்குறாங்களோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க போல், ஐஸ்கிரீம் மாதிரி கொஞ்சம் சில்லுன்னு வந்து ஃப்ரீசரில் வச்சோ சில்லுன்னு வச்சோ சாப்பிடுவாங்க போல இருக்குது. இது சௌந்தர்யாவோ இல்லை அவங்க வீட்டில் வேறு யாரோ ரெண்டு மூணு பேர் செய்வாங்க போல். இது எக்ஸாம்பிளுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க Manjari, ஓகேங்களா. அப்போது அங்கே செய்கிறத தானே சொல்லியிருக்காங்க, செய்யாதது சொல்லலையே. இப்போ தர்ஷிகாவும் சக்கரை தயிர் அப்படின்னும் போது அவங்க செஞ்சதுனால தானே அவங்களுக்கு அது ஞாபகம் வருது, அப்போ அது தானே சொல்கிறாங்க. சாச்சனாவும் வந்து அவளுக்கு அந்த சுகரில் பால் தேவை, அதனால அவங்களும் பேசுகிறா. அருணுக்கும் அந்த பால் தேவைப்பட்டுச்சு காலையில், அதை தான் வந்து விஷால் கிட்ட கேட்குறாரு. அவர் இன்னும் கிராசரிஸே வரலையே என்னுமே, அது கிராசரிஸ் வரலனாலும் இது க கணக்கு தானே, நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களா வேலைன்னு அருணும் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக தான் கேட்குறாரு. இப்போ இதே பஞ்சாயத்து Manjari, அது என்னங்க நீங்கள் டீமாக இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கு ஒரு நியாயம் அப்படின்னு வர பட்சத்தில், ஐ மீன் டீம் நான் சொல்லுவேன், இப்போ குரூப் அங்கங்கே ஃபார்ம் ஆயிருக்கும்போது அருண் விஷால் கிட்ட கேட்கலாம், இல்லை சௌந்தர்யாக்கு ஜாக்லின் சப்போர்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து தீபக் கேப்டன்சியில் என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு ஒரு ப்ரி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். அப்படிலாம் ஒரு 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 ஃபேவரட்டிசம் அங்கே இருக்கும்போது இதில் Manjari எந்த டீம்லேயும் வரமாட்டாங்க, அவங்க தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா இதில் வந்து குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு முடிய முடியாதுன்னு சொல்கிறது தர்ஷிகாவோ இல்லை மஞ்சரியோ நடுவில் பே பேசிக்க வேண்டியது. இதில் ஜாக்லினும் சௌந்தர்யம் வர வேண்டியதுக்கு இஷ்டமே இல்லை. ஒன்று கிச்சன் டீம் வரணும், இல்லை கிச்சன் இன்சார்ஜில் இருக்க தர்ஷிகா டிசைட் பண்ணணும். இது இவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் தானே தவிர இது வந்து சௌந்தர்யா வந்த இடத்துல ஜாக்லினும் சௌந்தர்யாவும் தேவையில்லாமல் உள்ளே வந்திருக்க வேணாம் அப்படிங்கிறத என்னோட விஷயம். இதே அந்த இடத்துல அருணோ விஷாலோ அதை ஆரம்பிச்சிருந்தாங்கன்னு வைங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து தீபக் ஆரம்பிச்சிருந்தாருன்னு வைங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக போய் அங்கே நின்று சௌந்தர்யா கேட்டுருவாங்களா? இவ்வளோ ஸ்ட்ராங்காக போய் நின்று ஜாக்லின் கேட்டுருவாங்களா? அங்கே மஞ்சரிங்கிற பட்சத்தில் நீங்கள் Manjari யார் கார்னர் பண்ணாலும் இல்லை Manjari ஒரு ஏதோ ஒரு விஷயம் எடுத்து வச்சாலே நீங்கள் வந்து எதுக்கு அதில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் உள்ளே போயிட்டு வந்து அதில் தலையிடுறீங்க அப்படிங்கிறத என்னோட கொஸ்டின். போன வாரம் அருணும் தர்ஷிகாவும் வந்து அந்த பிரெட் டோஸ்ட் விஷயத்தில் பேசிட்டாங்க. அங்கே என்ன வச்சுட்டு தான் மஞ்சள் பேசினாங்கன்னு Manjari வீக்கெண்டில் வைக்கும்போது நாங்கள் சும்மா டிஸ்கஷன் பண்ணோம் சார் எங்கள் கிச்சன் டீமில், அதை வந்து இவங்க கேட்டுட்டு இவங்க பிரச்சனையாக பார்க்குறாங்க, இவங்க கிட்ட போய் யார் அட்ரஸ் பண்ணலான்னும் போது இப்போ ஜாக்லின் கிட்ட சௌந்தர்யா கிட்டேயும் வந்து அவங்க Manjari அட்ரஸ் பண்ணல, தர்ஷிகாவும் வந்து Manjari இப்படி கேட்குறாங்கன்னு போய் அவங்க கிட்ட அட்ரஸ் பண்ணல, இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு காதில் விழுந்துச்சுன்னா அது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல நீங்கள் பேசிக்கோங்க. ஆனால் வந்து அது பேசுறது இவங்க காதில் விழுந்துச்சுன்னா அவங்க திருப்பி கேட்க தான் செய்வாங்க. நாங்கள் ஒரு விஷயம் பேசுகிறேன், நீங்கள் அதை பற்றி நீங்கள் அங்கே வந்து காசிப் பேசுறீங்கன்னா நான் கேட்க தான் செய்வேன்றது நியாயம்தான். அப்போ போன வீக்கெண்டில் அருண் தர்ஷிகா பேசும்போது Manjari பேசுனது தப்புன்னா, இப்போ தர்ஷிகாவும் மஞ்சரியும் பேசும்போது ஜாக்லின் சௌந்தர்யம் அந்த டாபிக் வச்சு பேசுனது அது தப்பு தானே. அப்படி இருக்க பட்சத்தில் ஜாக்லின் சௌந்தர்யாவும் இன்றைக்கி செஞ்சது நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். அவங்க பேசிக்கிறாங்க, கொடுக்குறாங்க கொடுக்கல, அவங்க சொல்லிட்டாங்க தர்ஷிகா நான் வந்து கிச்சன் டீம் கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு. அதுவும் அவங்க வந்து இது ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், அது தயிராக சாப்பிட்டா எனக்கு ஓகேவா இருக்கும், பால் எனக்கு எனக்கு கொடுக்க வேண்டிய பால் கொடுத்துருங்க, நான் அதை வந்துட்டு தயிராக்கிட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இது என்ன இவங்க பேசிக்கிறாங்க ஜாக்லின், இது என்னடி இப்போ எனக்கு பருப்பு பிடிக்காது அப்படின்னு சொன்னால் அப்போ பருப்பு வந்து சமைக்கும் போது வந்து நான் பண்ண மாட்டேன் எனக்கு கொடுத்துருவாங்கன்னா, சமையல்ன்றது ஃபுல் மத்தியானம் அது லஞ்சுன்றது வேற, இவங்க அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த ட்ரிங்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் தயிர் பால் Sugar அப்படின்னும் போது இது அந்த காஃபி டீ அதுக்குள்ளே வந்துடுது உங்களுக்கு. நீங்கள் நைட்லலாம் வந்து தயிர் எடுத்து வச்சு சக்கரை போட்டெல்லாம் சாப்பிட்டீங்களே சௌந்தர்யா முன்னாள் நைட்டு, இப்போ அந்த பொண்ணு அந்த தயிரும் கேட்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்ததா? ஏன் அந்த பொண்ணுக்கு தயிராக கொடுத்துட்டா, இல்லை அந்த பொண்ணு தயிர் சாப்பிட்டா உங்களுக்கு வர தயிர் வந்துட்டு மிச்சமாக கொடுக்க முடியாதுன்றதுக்காக பேசுகிறீங்களா சௌந்தர்யான்னு தான் கேட்கணும்னு தோணுது. அன்றைக்கி விஷால் கூட சேர்ந்து அன்றைக்கி திருட்டு தயிர் நைட் எடுத்து தீபா கத்திரியோ கேட்டுட்டு தான் போறாரு, யாரும் எதுவும் எதுவும் எடுத்து சாப்பிடாதீங்கடா திருட்டுத்தனமான்னு சொல்லிட்டே போறாரு. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அப்படி போனோடனே ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் தயிர் எடுத்து ஒரு ஸ்பூன் பவுல் ஃபுல்லாக போட்டு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் ஓகேவான்னு சக்கரை போட்டு, அப்போ அந்த சக்கரை எந்த கணக்கில் வரும், அந்த தயிர் எந்த கணக்கில் வரும்? அங்கே நாலு பேர் இருக்கிறாங்க எப்படியுமே, விஷால், தர்ஷிகா, சௌந்தர்யா, ஆனந்தி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனந்தியோ பவித்ராவோ யாரோ கூட இருந்தாங்க. அப்போ நாலு பேருக்கான ஷேர் அங்கே போயிருக்கு, நாலு ஸ்பூனு. அந்த நாலு ஸ்பூன் தயிருக்கும் நாலு ஸ்பூன் சர்க்கரைக்கும் யார் வந்து பொறுப்பேற்றுக்கிறது? இவ்வளோ கரைப்பா அந்த பொண்ணு அது கேட்டுச்சு, அவங்க பேசிக்கிறாங்க, உங்களுக்கே உங்களுக்கே நடுவில் போனீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் ஜாக்லின் சொன்ன ஜாக்லினுக்கு சௌந்தர்யா சாப்பிட்டா தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இந்த இடத்துல ஜாக்லின் இது என்ன இப்படி பருப்புனா அது பண்ணிடுவாங்களா, தனியாக எடுத்து கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து இதுலேயும் சௌந்தர்யா சொன்னாங்க, எனக்காண்டு நான் காஃபி எடுத்து வச்சு அதில் நான் சர்க்கரையோ ஏதோ ஒன்று போட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், அது என்ன இவங்களுக்கு கேட்குறாங்கன்னா அப்படி தான் அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல, இந்த வீட்டில் ஒருத்தர் ஒன்று ஒன்று பண்ணுறாங்கல்ல, அப்போ எனக்கான ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, அதை நான் கேட்குறேன், முடியுமா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க பேசிக்கிட்டோம். சரி ஓகே, இது இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தர்ஷிகாகவே கூப்பிட்டு நிற்க வச்சு ஜாக்லின் கேட்குறாங்க. இந்த ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, இப்போ எனக்கு கொடுத்தா அந்த பருப்பு கொடுப்பீங்களா அப்படின்னா அவங்களுக்கு இந்த பக்கமும் பதில் சொல்ல முடியல, அந்த பக்கமும் பதில் சொல்ல முடியல, வெளில போய் டீம் கிட்ட பேசிட்டு வரேன்னு போயிடுறாங்க. அப்போ பேசிட்டு வரேன்னு போகிற பட்சத்தில் இப்போ இங்கே வந்து சாச்சனா கரெக்டாக தான் சொல்கிறாங்க Manjari கிட்ட. அவங்க ஜாக்லினும் சௌந்தர்யா பேசுறதை வச்சுட்டு இது என்ன நான் சொன்னால் மட்டும் இப்படி அப்படின்னு ஏதோ ஒன்று அவங்க Manjari சொல்லும்போது அது தெரியுது, அவங்க ட்ரிகர் பண்ணதான் பண்ணுறாங்கன்னு தெரியுதுல, நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பதில் சொல்லாதீங்க, நம்ம பொதுவில் வரும்போது பேசிக்கலாம் அப்படின்னு சாச்சனா உருப்படே இன்னைக்கு ஒன்று தான் உருப்படே பேசிச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு. இந்த இந்த வாரத்தில் அந்த பொண்ணு கொஞ்சம் சட்டிலாக இருக்கலாம்னு நினைக்குதுன்னு நினைக்கிறேன், வாயை எங்கேயோ விட்டுறக்கூடாதுன்றதுக்காக. அதனால வந்து உருப்படியே ஒரு அட்வைஸ் கொடுத்துச்சு. மஞ்சரியும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ஓவராக ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி அதை பேசிகிட்டே இருக்கிற பட்சத்தில் அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கத்துற மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி பண்ணுறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க அவங்க சௌந்தர்யா பண்ணது எவ்வளோ வந்து இரிட்டேட்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்குலாம் பண்ணால் எப்பேற்பட்டவங்க முன்னாடி இருந்தாலும் பொறுமையாக அவங்களுக்கு அந்த பொறுமையாக போயிடுங்க. அவங்க Manjari திருப்பி அவங்க வேணும்னு பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போ நீங்கள் சைலண்ட்டாக போயிடலாம்ல, நீங்களும் அதை திருப்பி பண்ணிட்டு தானே இருக்கீங்க. அப்போ அதுவும் அவங்களை திருப்பி ட்ரிகர் தானே பண்ணும். அப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்களும் தானே பண்ணிட்டுருக்கீங்க. அப்போ அவங்கள மட்டும் குத்து இத்தனைக்கும் அவங்க பிரச்சனைக்குள்ள உங்களுக்கு கூப்பிடவே இல்லை பஞ்சாயத்துக்கு, உங்களுக்கு போகிறதுக்கும் ரூல்ஸும் கிடையாது. அது தர்ஷிகா கூட பேசின விஷயம். அவங்க வந்து கிச்சன் டீம் கிட்ட பேச போகிறாங்க. இதுக்கு நடுவில் உங்களை யார் பேசுனது? ஏன் நீங்கள் வந்து காஃபியில் வந்து சக்கரை போட்டு ஏதோ சில்லுன்னு சாப்பிட்றீங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னதுனால உறுத்திடுச்சா? இல்லை அவங்க தயிர் கேட்டதுனால அந்த தயிர் நைட்டில் நீங்களுமே சைலண்ட்டாக திருட்டுத்தனமாக சாப்பிட்ருக்கீங்களா விஷால் கூட சேர்ந்து சக்கரை போட்டு, அப்போ அதனால அந்த தயிர் கம்மியாயிடும் பார்ட்டி, இனிமேல் இவங்க தயிர் கேட்டால் இவங்களுக்கு ஒரு பங்கு போயிருமே அப்படின்றதுனால உங்களுக்கு உறுத்திடுச்சா? எதுக்கு உறுத்துச்சு? இல்லை ஜாக்லின் பேசினதும் தேவையில்லாது. அது அதுவும் அவங்க சொல்கிறாங்க Manjari, உங்களுக்கு வேணால் பருப்பு வேணால் நீங்கள் கிச்சன் டீம் கீழே கேளுங்க கிட்ட, அவங்க கொடுத்தா வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், உங்களுக்கு வேணால் நீங்கள் அங்கே கேளுங்க. அவங்க கேட்டாங்க, அவங்க அவங்களுக்கு இருக்கிற விஷயத்த அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, என் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள்லாம் வந்து ஏஞ்சல் டீமில் இருக்கணும், நீங்களாம் நீங்கள் பேசினதுனால அவங்களும் திருப்பி பேசிட்டு போனாங்க. அது வரதானாங்க செய்யும் வார்த்தை. அதுவும் உங்களுக்கு சுத்தமாக அவங்கள பிடிக்கல, அவங்களுக்கும் அவங்கள பிடிக்கல. இதில் வந்து ஜாக்லின் கிட்ட எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு கிராட்டிடியூடோட வந்து Manjari இருக்க மாதிரி இருக்குது. அவங்களுக்கு சௌந்தர்யாவை தான் சுத்தமாக பிடிக்கல, சௌந்தர்யாவுக்கும் மஞ்சரியை பிடிக்கல. பட் ஆனால் அந்த டீல் விஷயத்தில், அந்த பொம்மை டாஸ்க் விஷயத்தில் சொன்னதை வந்து ஜாக்லின் பண்ணாங்கன்றதுக்காக அவங்க டேரெக்டாக ஜாக்லின் கிட்ட போகிறதில்ல. ஆனால் ஜாக்லின் தான் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை மஞ்சரியை பிடிக்கலன்றது காரணமாகவோ திருப்பி திருப்பி வந்து அவங்க விஷயத்தில் கொஞ்சம் வாய் விடுற மாதிரி இருக்குது. இது வந்து கண்டிப்பாக கோவா டீமுக்கு பேக் ஃபயர் ஆகும். அதுவும் இல்லாமல் சௌந்தர்யா கொஞ்சம் ஓவராகவே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மாதிரி மார்க் பண்ணுற மாதிரிலாம் சௌந்தர்யா பேச ஜாக்லினே சொல்கிறாங்க, இல்லை இப்படி பண்ணாத, நீ பேச எதுவும் இல்லை மச்சான் அவங்க இப்படி பண்ணுறாங்க மார்க் பண்ணால் சரி ஓகே பண்ணுறாங்க, நீ வாயில் பேசி நீ இப்படி பண்ணாத, அது உனக்கு தான் தப்பாக போகும் அப்படின்னா இதை உனக்கு கொஞ்சம் ஹாஷாவே ஜாக்லின் சொல்லியிருக்கணும்னு நான் சொல்கிறேன். சும்மா தட்டி தடவி கொடுத்து சொல்கிற மாதிரி சொல்லாமல் உனக்கு கொஞ்சம் ஹாஷாவே சொல்லியிருக்கணும். இல்லைன்னா வீக்கெண்டில் வந்து ஹோஸ்ட் வந்து ஆஷா சொல்ல தான் போகிறாரு. அதில் முக்கியமாக சௌந்தர்யா என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து நின்று பதில் சொல்கிற பொறுப்பு ஜாக்லினுக்கு தானே இருக்குது. அதனால் ஜாக்லின் தான் வாங்க போகிறாங்க போல இருக்குது.
ஸோ இது இப்படி தான் போச்சு இந்த Sugar பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் வெளில போயும் வந்து கிச்சன் டைம் கிட்ட பேசும்போது அங்கேயும் வந்துட்டு தர்ஷிகா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன், ஜாக்லினும் சௌந்தர்யா அதை பற்றி பேசுகிறாங்க, இப்போ அவங்க உங்ககிட்ட திருப்பி அதை பஞ்சாயத்துன்னு கொண்டு வர பட்சத்தில் நீங்கள் என்ன நான் ரிக்வஸ்ட் வச்சேன் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லியிருக்கணும் தர்ஷிகா கிட்ட கேட்குறாங்க. Manjari கேட்டது கேள்வி கரெக்டு தான், ஆனால் தர்ஷிகா அதை சுற்றி விட்டாங்க. எங்க அவங்க பேசினா அதை நீங்கள் போய் பேசுங்க, நான் அதானே சொல்லிட்டு இருக்கேன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லலை. இல்லை ஜாக்லின் அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் எதுக்கு இது பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இப்போ பூசி மழுப்பி சௌந்தர்யாவும் அந்த இடத்துல, ஏன்னா இவங்களாம் எப்படி ஃபிஃப்டி டேஸ் அங்கே ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டாங்கங்க. இப்போ வந்து புதுசாக வரவங்களை அடித்து விளையாடலான்றது இவங்களுக்கு இருக்கே தவிர இவங்களுக்குள்ளே அடித்தாலும் பிடிச்சாலும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. அது என்ன சொல்லுவாங்களா, அதுதான் சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழறது மேலே அப்படின்வாங்க. அந்த மாதிரி புதுசாக அந்த ராணவியும் மஞ்சரியும், ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு டார்கெட்டாக இருக்கிறது வைல்டு கார்டு என்ட்ரி இவங்க ரெண்டு பேர் தான். ரயான் வந்து கோவா கேங்கில் வந்துட்டாச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க கிட்ட போகிறதுக்கு பயப்படுறாங்க. அப்போ மிச்சம் ரெண்டு டார்கெட்டாக இருக்குது வைல்ட் கார்டு என்ட்ரி, ராணவையும் மஞ்சரியும் எல்லாம் ஹோல் வீடுமே டார்கெட் பண்ண தான் செய்கிறாங்க. இதில் Manjari திருப்பி திருப்பி did for date கொடுத்துட்றாங்க, ராணவ் வாங்கிட்டு கம்முன்னு இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது கண்டினியூ தான் ஆக போகுது. மஞ்சரியும் சும்மா ஆட போகிறதில்ல, அவங்களும் வந்து அவங்களுக்கான கேம் ஆட தான் இங்கே வந்திருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஃபேவரட்டிசம் பார்த்துட்டு குரூப்பாக சேர்ந்து ஒன்று பண்ணிங்கன்னா அவங்க கேம் அவங்க விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களும் பேச தான் செய்வாங்க. வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக டிசைட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இது தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு அதே மாதிரி Sugar டீன்னு போடும்போது, ஐ மீன் Sugar வச்சு வச்சு டீ போடும்போது எல்லோரும் ஒரு ஒரு ஸ்பூன் போடுறதில்ல. ஒரு பத்து பேருக்கு டீ போடுறா கூட அதில் ஆஃப் ஆஃப் ஸ்பூன் கணக்கு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் கணக்கு தான் வருது. அப்படின்னும் போது நீங்கள் அதை கணக்கு பண்ணி ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் கணக்கெல்லாம் வைக்க முடியாதுன்ற மாதிரி அந்த சின்ன விஷயம் அந்த வீட்டில் அப்படி தான் வரும் போல். அந்த குட்டி குட்டி ஃபுட்டு விஷயம்னும் போது அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் போல், தனித்தனி ப்ரிஃபரன்ஸும் கொடுக்க முடியாதுங்கிறது ஆப்வியஸாக வந்து ப்ராக்டிக்கலான உண்மை தான். ஸோ இப்போ வந்து ஒரு வழியாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிச்சன் டீமு இதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணி சொல்லிடுறாங்க. அது பால் அந்த டைமுக்கு குடித்தா ஓகே, இல்லைனா இல்லை, காஃபி அந்த டைம் குடித்தா ஓகே, இல்லைனா இல்லை அப்படிங்கிற மாதிரி இது வந்து அவங்கவுங்களுக்கு தனியாக எடுத்து வைக்க முடியாது. ஆனால் Sugar மட்டும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனு, இல்லை மார்னிங் ஒரு ஸ்பூன், ஈவினிங் ஒரு ஸ்பூனு, அது மட்டும் அவங்கவுங்களுக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷனுக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல எனக்கு Manjari மேலே எந்த தப்பும் இருந்த மாதிரி இல்லை, அவங்க ரிக்வஸ்ட் தான் வச்சாங்க. இல்லை முடியாதுன்னு தர்ஷிகா வந்து சொல்லிட்டாங்க, கிச்சன் டீம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதை தேவையில்லாமல் உள்ள வா வாயை விட்டு தேவையில்லாமல் அவங்கள மார்க் பண்ணி அதுவும் எக்ஸ்பிரஷன்லாம் ஓவராகவே பண்ணது வந்து நான் சௌந்தர்யா தான் சொல்லுவேன். இந்த இடத்துல ரொம்பவே அநாயகங்க சௌந்தர்யா இருந்தாங்கன்றதான் என்னோட ஒப்பீனியன். Thank you guys.